அத்தியாயம் இருபது. பல மனம் இணைந்த திருமணம். கையில் அலிஷாவை ஏந்தி கொண்டிருந்ததால் தன் முதுகை கடித்து கொண்டிருக்கும் ஓநாய்களை ராஜகுமாரியால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவளும் அவற்றை திருப்பி தாக்க எண்ணவில்லை. ஆம், அலிஷாவுடன் சேர்ந்து மேல் உலகம் செல்ல எண்ணிவிட்டாள். ஆம், மூட நம்பிக்கைகளும் பாழாய் போன தேவையற்ற விதிமுறைகளும் நிரம்பிய இந்த மண்ணுலகில் வாழ்வதை விட மேலுலகிலாவது நிம்மதியாக இருக்கலாம் என்று ராஜகுமாரி நினைக்கத் தொடங்கிவிட்டாள். அது சொர்க்கம் என்றாலும் சரி, நரகமென்றாலும் சரி, அலிஷாவுடன் சேர்ந்திருந்தால் அதுவே போதும் என்ற மனநிலைக்கு வந்த ராஜகுமாரி அலிஷாவின் மீது சாய்ந்து கண்ணீர் சிந்திக் கொண்டே கண்களை மூடினாள். அவ்வாறு அவள் கண்களை மூடும் நேரம் ஓநாய்கள் கத்தும் சத்தம் கேட்டது. அதாவது அடிபட்டால் எவ்வாறு ஓநாய்கள் சத்தமிடுமோ அவ்வாறு கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டதும் சட்டென்று நிமிர்ந்து ராஜகுமாரி பின்னால் திரும்பி பார்த்தாள். அங்கே மேலும் பல காட்டேரிகள் ஓநாயுடன் வந்திருந்தார்கள். அவர்கள்தான் மற்ற ஓநாயை தாக்கியவர்கள். ஆம், அவர்களும் மனித இனத்தை காதலித்ததால் பாதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் இருவரையும் வாழ விடுங்கள். உங்கள் கொள்கைகளால் எங்களை போன்றோரின் காதல் மனதிற்குள்ளே பூட்டி வைக்கப்படுகிறது. ஆம், நாங்கள் எல்லோரும் மனித இனத்தை சேர்ந்தவர்களை காதலித்து உங்கள் கொள்கைகளால் பாதிக்கப்பட்டவர்கள்தான் என்று அந்த கூட்டத்தில் ஒருவன் சொன்னான். அவனை தொடர்ந்து பலரும் அதே முழக்கத்தை வெளிப்படுத்தினார்கள். கூட்டத்தில் இருந்த பிரபல சமூக வலைத்தள நாயகர்கள் இத்தனை நேரம் நடந்ததை எல்லாம் வீடியோ பதிவில் எடுத்து அதை அவர்களது சமூக ஊடகத்தில் நேரலையாக காட்டிக்கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இவர்கள் பேசியது மட்டும் இல்லை, அதற்கு முன் ஓநாய்கள் தாக்கியது எல்லாவற்றையும் இந்த உலக மக்கள் பார்த்து கொண்டு தான் இருந்தார்கள். இதுநாள் வரைக்கும் அலிஷா மற்றும் ராஜகுமாரி இருவரின் காதலை விமர்சனம் செய்த பலரும் இன்று கண்கள் கலங்கியவாறு இவர்களின் காதலுக்கு ஆதரவாக தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தினார்கள். காட்டேரி இனத்தில் இருப்போரும் தங்கள் ஆதரவை கொடுக்க தொடங்கினார்கள். அடுத்த கால் மணி நேரத்தில் இந்த உலகமே இவர்களுக்கு சாதகமாக பேசத் தொடங்கி விட்டது. இதுநாள் வரைக்கும் இது எல்லாம் ஒரு காதலா என்று நினைத்த மனித இனத்தோர் இன்று இது தான் காதல் என்றும், காதலுக்கு அழகு, பணம், பொருள் மட்டும் அல்ல, பாலினமும் முக்கியம் இல்லை என்றும் பேசத் தொடங்கினார்கள். அதுபோல் மனித இனத்தை எதிரி இனம் என்று தவறான கண்ணோட்டத்தில் பார்த்த காட்டேரி இனத்தோரும் மனித இனத்துடன் சேர்ந்து வாழ்வதில் தவறில்லை என்று நினைக்கத் தொடங்கி விட்டார்கள். ஆம், காட்டேரி இனத்தில் பாதிக்கும் மேற்பட்டோர் மனிதர்களுடன் நண்பர்களாகவோ அல்லது காதலர்களாகவோ இருக்கிறார்கள். அதனால் அவர்களும் இனி மனித இனத்துடன் சேர்ந்து வாழலாம் என்று முடிவெடுத்து விட்டனர். இந்த திடீர் பெருமாற்றத்தினால் அலிஷா மற்றும் ராஜகுமாரி இருவரின் உயிரும் காப்பாற்றப்பட்டன. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர்கள் இருவரும் கண் விழிக்கும் நேரம் இந்த உலகமே அவர்களுக்கு ஆதரவாக நின்று கொண்டிருந்தது.
கையில் பூக்களுடன் புன்னகை மற்றும் கண்ணீர் ததும்பிய கண்களுடன் அலிஷாவின் அப்பாவும் அம்மாவும் அவர்கள் முன்னால் வந்து நின்றார்கள். என்னை மன்னித்து விடு அலிஷா என்று கண்ணீர் சிந்திக் கொண்டே அலிஷாவை அவளது அம்மா கட்டி அணைத்தார். அதுபோல் ராஜகுமாரியை பார்த்து, என்னை மன்னித்து விடு ராஜகுமாரி, உன்னை நான் மிகவும் காயப்படுத்தி விட்டேன் என்று அலிஷாவின் அப்பா மன்னிப்பு கேட்டார். இதில் என்ன இருக்கிறது? எங்களை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டீர்கள், அது போதும். உங்களது கோபத்தால் தான் எங்கள் இனம் இப்பொழுது உங்கள் இனத்துடன் சேர்ந்து நிற்கிறது என்று ராஜகுமாரி சொன்னதும் ராஜகுமாரியை அலிஷா திகைப்புடன் பார்த்தாள். ஆமாம் அலிஷா, நீ எடுத்த சபதத்தில் வென்று காட்டி விட்டாய். உங்கள் இனமும் என் இனமும் மனம் மாறி விட்டது என்று புன்னகை முகத்துடன் ராஜகுமாரி சொன்னதும் அலிஷாவின் முகத்தில் அத்தனை புன்னகை பூக்கள் மலர்ந்தன. இரண்டு நாட்கள் ஓய்விற்கு பின் அலிஷா மற்றும் ராஜகுமாரியின் திருமணம் அவர்கள் சொன்ன அதே கடற்கரையில் நடைபெற்றது. அந்த திருமணத்திற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்திருந்தார்கள். அவர்களில் முக்கால் பங்கு மக்கள் இளம் காதல் ஜோடிகள் தான். அந்த இளம் ஜோடிகளில் அதிகமானோர் ஒரே பாலின காதலர்கள் மற்றும் காட்டேரியும் மனிதனும் சேர்ந்த ஜோடிகள் தான். இந்த கண்கொள்ளா காட்சியினை பார்த்த அலிஷா மற்றும் ராஜகுமாரி இருவரும் ஆனந்த கண்ணீர் சிந்தினார்கள். அவர்கள் இருவரின் திருமணம் முடிந்த அடுத்த கணமே அங்கே இருந்த ஜோடிகள் அனைவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். இந்த திருமணத்தால் மக்கள் மனதில் இருந்த தவறான எண்ணங்கள் எல்லாம் மாறியது. வீட்டிலேயே முடங்கி இருந்த ஒரே பாலின காதலர்கள் எல்லாம் சுதந்திரமாக வலம் வந்தார்கள். காட்டேரிகளும் மனிதர்களுடன் சகஜமாக பழகத் தொடங்கினார்கள். திருமணம் முடிந்த மூன்று மாதங்கள் கழித்து, அதாவது அவர்கள் இருவரின் காயமும் முற்றிலும் குணமாகிய பின் நல்ல நாள் ஒன்றில் அலிஷா மற்றும் ராஜகுமாரி இருவருக்கும் முதலிரவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஒருவர் பார்த்தவாறு இருவரும் கட்டிலில் இருந்தார்கள். வழக்கம் போல் அலிஷாவின் கரங்களை வெட்கம் கட்டி போட்டி விட்டது. ராஜகுமாரியின் கைகளும் வெட்கத்தால் கட்டி போடப்பட்டிருந்தாலும் வழக்கம் போல் அவள் அதை அவிழ்த்து விட்டு தன் கையால் அலிஷாவின் கன்னத்தை தீண்டினாள். அலிஷாவின் உடல் ரோமங்கள் எல்லாம் சிலிர்த்து கொண்டு நின்றன. தொடுதலிலும் சுகம், தொடுவதிலும் சுகம் என்பது போல் அலிஷாவை தொட்ட அடுத்த கணமே ராஜகுமாரியின் தேகமும் சிலிர்த்து போனது. மொட்டுகள் மலரும் நேரம் புள்ளிகள் விலகிக் கொள்வது போல் இந்த பெண் மொட்டுக்கள் ஒன்றுடன் ஒன்று இணையும் நேரம் புள்ளிகளாக இருந்த ஆடைகள் விலகிக் கொண்டன. பூக்களில் வண்டுகள் தேன் பருகுவது வழக்கம். இங்கே இரண்டு பூக்கள் ஒன்றுடன் ஒன்று உரசி தேனை பகிர்ந்து கொண்டன. நட்சத்திரக்குறி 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 நட்சத்திரக்குறி.
The end. கதையை முழுமையாக கேட்டு ஆதரவு கொடுத்த வாசக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. கூப்பிய கைகள் வகை ஒன்று முதல் இரண்டு கூப்பிய கைகள் வகை ஒன்று முதல் இரண்டு கூப்பிய கைகள் வகை ஒன்று முதல் இரண்டு. கதையின் கருத்தும் முடிவும் உங்கள் மனதை புண்படுத்தி இருந்தால் அதற்கு நான் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன். இக்கதையில் வரும் பெயர்கள், இடம் எல்லாம் கற்பனையே.